ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசையர் நீதிபதியை நான் நம்ப மாட்டேன் நீதிமன்றத்தையே நான் நம்ப மாட்டேன் பாஜகவை மட்டும்தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் உச்ச ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார் ஆமாங்க நேற்றைக்கு இந்த கரூர் சம்பவம் தொடர்பான அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி உமானந்த அவர்கள் ஒரு வழக்கை தொடர்ந்து சொல்லிட்டு நம்ம வீடியோ வெளியிட்டு இருந்தோம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கை அஸ்ராக்கருக்கு விசாரிக்கவே கூடாது அவருக்கு தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா ஒரு மனு தாக்கலை உச்ச நீதிமன்றத்தில் பண்ணியிருக்கிறார் ஏன் இந்த அஸ்ராக்கருக்கு விசாரிக்க கூடாது அப்படி அந்த மனுவில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க விஜய் கொடுத்த அந்த வாக்கு மூலம் என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காமல் என்னுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கரூர்ல விஜய் பரப்புரையின் போது நாற்பத்தோரு பேர் பலியான அந்த சம்பவத்தை கோர்ட்டு தலைமையிலான எஸ்ஐடி விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா இன்றைக்கு உச்ச ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு ஏற்கனவே உமானம் தாக்கல் பண்ண அந்த மனு வெள்ளிக்கிழமை ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்க சூழ்நிலையில இந்த வழக்கும் அதே வெள்ளிக்கிழமையில விசாரிப்பதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாரு சரி ஏன் இந்த எஸ்ஐடி விசாரணை வேண்டாம் இவங்க சொல்றாங்க ஏன்னா கோர்ட்டே வந்து இந்த விசாரணை அமைச்சிருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான ஒரு போலீஸ் வந்து இந்த விசாரணையை பண்றாங்க அப்படின்னா அதற்கு தடை கேட்கலாம் இல்ல இண்டிபெண்டான விசாரணை கேட்கலாம் ஆனால் கோர்ட்டே வந்து இருக்கும்போது நான் நீதிபதியும் நீதிமன்றத்தை நம்ப மாட்டேன் விதமாக இந்த மனு தாக்கல்ல இவங்க பண்ணிருக்கிறாங்க அப்படி இந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா மெயினான இவங்க வாதமாக வைப்பது என்னென்னா எஸ்ஐடி விசாரணையை வந்து மக்களுக்கு நம்பிக்கை தானாதான் இதுதான் இவங்க வைக்கக்கூடிய மெயின் கருப்பொருளாக இருக்குது குறிப்பாக இந்த மனுவில் உச்சநீதிமன்றம் தலைமையில் ஒரு இண்டிபெண்ட் விசாரணை தான் நடக்க வேண்டும் அதாவது சிபிஐயே உச்சநீதிமன்ற தலைமையில் நடக்கணும் கோர்ட் அமைச்சர் எஸ்ஐடியில் தமிழ்நாடு போலீஸ் தான் இருக்கிறாங்க இதனால் மக்களுக்கு நம்பிக்கை வரவே வராது இந்த சம்பவம் முன்கூட்டியே செய்யக்கூடிய சதியாக இருக்குமோ அப்படின்றதான் எங்கள் கட்சியுடைய குற்றச்சாட்டாக இருக்கும்போது அந்த டீமில் தமிழ்நாடு போலீஸ் மட்டும் இருப்பது சரியாக வராது இம்பார்சியலாக இருக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்தாது அது மட்டுமல்ல எங்களுடைய தலைவர் விஜயும் சரி அதே போல் தாவேக்கா கட்சி குறித்தும் சரி இந்த எஸ்ஐடி விசாரணை செய்வதற்கு முன்னாடி நீதிபதி அவர்கள் ரொம்ப காட்டமான வார்த்தைகளெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டாரு அப்போ அந்த காட்டமான வார்த்தைகளை எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மனுவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு அப்போ நீதிபதி அவர்கள் சொன்ன எந்த விஷயத்தெல்லாம் நீக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அதாவது இந்த சம்பவம் நடக்கும்போதே கரூர் சம்பவம் நடக்கும்போதே விஜயும் சரி விஜய்யுடைய கட்சியினரும் சரி அந்த இடத்த விட்டு தப்பி ஓடிட்டாங்க அப்படின்ற வார்த்தையை நீதிபதி பயன்படுத்தினார்ல அதை நீக்க சொல்கிறாங்க ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி எடுக்கலை பொறுப்புணர்வை ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்ற நீதிபதி சொன்ன அந்த வார்த்தையை எடுக்க சொல்கிறாங்க இது ஒரு கரூர் சம்பவமே மேன் மேட் டிசாஸ்டர் ஒரு தனிநபர் செஞ்ச டிசாஸ்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி சொன்ன அந்த வார்த்தையுமே நீக்க சொல்கிறாங்க அது மட்டுமல்ல இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது காவல்துறை ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலை ஆனால் கோர்ட் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையுமே இவங்க நீக்க சொல்லி அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்போ ஒட்டுமொத்தமாக எஸ்ஐடி விசாரணை அஸ்ரா தலைமையிலான அந்த விசாரணையை நாங்கள் ஏற்க மாட்டோம் அதுல தமிழ்நாடு போலீஸ் இருக்கிறாங்க நீதிபதி எங்களை குறையா சொல்லிட்டாரு அந்த குறையையும் நீங்க நீக்கி விடுங்க அப்படின்றது தான் ஆத ஒர்ஜினா தாக்கல் பண்ண மனுவாக இருக்கு நான் கேட்பது ஒன்று தாங்க இந்த விசாரணை என்பது தொடக்க கட்டத்தில்தான் இருக்குது தொடக்க கட்டத்திலேயே அஸ்ரா கண்டு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அஸ்ரா என்பவர் மிக நேர்மையான ஒரு அதிகாரி அரசாங்கமே அழுத்தம் கொடுத்தாலும் அதற்கு வளைந்து கொடுக்காத நபர் அப்படின்றது ஊரறிஞ்ச விஷயம் அவர் இப்போதான் கரூருக்கு போய் இருக்கக்கூடிய எஸ் பாட்டை ஆய்வு பண்ணிருக்கிறாரு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டிருக்கிறாரு சிசிடிவியை காட்சியை வந்து பறிமுதல் பண்ணக்கூடிய வேலையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார் இப்போதே அவரை தடுத்து நிறுத்துவதற்கான அந்த காரணம் என்ன எதற்காக டெல்லிக்கு நீங்கள் ஓடுறீங்க ஏன்னால் இவங்க அமைச்சர் அந்த குழுவில் தமிழ்நாடு போலீஸ் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க ஏங்க தமிழ்நாடு போலீஸ் தான் இருக்குது அப்படின்னா இதென்ன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு போலீஸாக இவங்க முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்களா இல்லை நீதிபதி தலைமையில் நீதிமன்றம் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இந்த குழு என்ன கேட்டாலும் இங்கே கரூர் போலீஸும் சரி தமிழ்நாடு அரசும் சரி கொடுக்கணும் இவங்க ஆர்டர் போட்டு வாங்க வேண்டிய இடத்துல தான் இந்த குழுவோடைய அதிகாரமே இருக்கு அது மட்டும் இல்ல அஸ்ராக்கர் தலைமையிலான அந்த எஸ்ஐடி குழுவில் கரூர் லோக்கல் போலீஸ் ஒருத்தர் கூட கிடையாது எல்லாமே வெளி மாவட்ட போலீஸ் மட்டும்தான் அதில் இருக்கிறாங்க அப்படின்றப்போ இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் வருது இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா கரூர் போலீஸ் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்களைனா அழைச்சி விசாரணைக்கு கூப்பிட்டு இருந்தாங்க ஆனால் இந்த வழக்கு என்பது எஸ்ஐடிக்கு மாறின உடனே பார்த்தீங்கன்னா வந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களை கூட இல்லைப்பா இது ஏன் கேஸ் கிடையாதுன்னு இதை எஸ்ஐடி தான் விசாரிப்பாங்க நீங்கள் அவங்க கூப்பிட்டு ஆஜராகங்க அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ் டிரைவர்களை வந்தவர்களை மீண்டும் அனுப்பியிருக்கிறாங்க கரூர் காவல்துறை அந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை இதில் ஈடுபடவே இல்லை எந்த ஒரு முயற்சியும் பண்ணலை அப்படின்றதற்கு இது ஒரு சின்ன உதாரணம் அப்போ கோர்ட்டுக்கு தலைமையில் இருக்கக்கூடிய அந்த விசாரணை கூட ஏற்க மறுப்பது ஏன் உங்களுக்கு பயம் வருதா இல்லையா அது ஒரு நேர்மையான அதிகாரியை கண்டு பயம் வருதா இல்லையா கோர்ட்டுடைய சம்மன் அனுப்புனாங்களா ஆதோ ஒரிஜினாவுக்கு என்ன கேரவனுடைய சிசிடிவி உள்ளே இருக்கிற சிசிடிவியும் எடுங்க வெளியே இருக்க சிசிடிவி எடுங்கன்னு சொன்னாங்கள்ல அப்போவே நீங்கள் வந்துட்டு அந்த சிசிடிவியை ஒப்படைச்சிருக்கணுமா இல்லையா உங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னா ஒப்படைச்சிருக்கணுமா இல்லையா ஆனால் இது வரைக்கும் ஒப்படைக்கவே இல்லை ஆயுத பூஜையெல்லாம் நடத்துகிறாங்க சிசிடிவி காட்சியில் மட்டும் ஒப்படைக்க மாட்டுறாங்க சம்மன் அனுப்பின பிறகுதான் ஆதோ ஒரிஜினா தமிழ்நாட்டை விட்டு என்எஸ்டி வீரர்கள் பாதுகாப்போடு தப்பி விடுறதை நம்ம பார்த்தோம் அப்போ இது வந்து என்ன தெரியுது எஸ்ஐடி விசாரணை என்பது மக்களுக்கு நம்பிக்கை வராது அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் தாக்கல் பண்ண அந்த மனு என்பது ஒரு அப்பட்டமான பொய்யா இருக்கா இல்லையா மக்களுக்கு எப்பங்க நம்பிக்கை போகும் இந்த விஷயத்துல அசராக்கரு தலைமையிலான குழு உண்மையை மறைச்சா மட்டும்தான் அதுல வந்துட்டு மக்களுக்கு நம்பிக்கை வராது ஆனா ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே நம்பிக்கை வராது என்று சொல்வதற்கான அந்த காரணம் என்ன சரி நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க முதல்ல மக்களுக்கு உங்கள் மேல நம்பிக்கை இருக்கா விஜய் வந்து அந்த மக்களை போய் நேரடியாக பார்த்தாரா இருபது லட்சம் ரூபாய் பணத்தை இது வரைக்கும் கொடுத்தாரா எதுவுமே இல்ல வீடியோ காலில் பேசினார சொல்றீங்க அதற்கும் ப்ரூஃப் இருக்கா என்னன்னு தெரியல அப்போ உங்களை நம்பி வந்த ரசிகர்களுக்கே உங்கள் மீது நம்பிக்கை இல்லாம போயிருச்சு நீங்க என்னடானா அசராக்கருக்கு மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்ணுவது உங்களுடைய தனத்தை தான் கட்டுது நீங்க அவரை கண்டு அஞ்சு நடுங்குறீங்க அப்படின்றதான் இதுல இருந்து என்னால புரிஞ்சுக்கிற முடியுது இது ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா கலவரத்தை தூண்டி பதிவு போட்டு அந்த ஆதவ அர்ஜுனா இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸை பார்த்து மாநில போலீஸ் மீது நம்பிக்கை இல்லைன்னு மனு தாக்கல் பண்ணுறது தான் சரி அந்த விஜய் வாக்குமூலத்துக்கு நம்ம வருவோம் விஜய் என்ன சொல்கிறாரு ஆதோஜனா மூலமாக எனக்கு நீதிபதி மேலே நம்பிக்கை இல்லை கோர்ட் ஹை கோர்ட் மேல நம்பிக்கை இல்ல ஆனா சிபிஐ மேல மட்டும் தான் நம்பிக்கை இருக்குன்றாரு இதே சிபிஐ குறித்து விஜய் என்னங்க சொன்னாரு அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் தான் இருக்கு ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவி கே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்பில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம் அதனால அந்த பயத்தில் ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு காரணம் அதாவது அந்த ஒன்றியுமாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சிபிஐக்கு ஏன் நம்மளுடைய தமிழ்நாடு போலீஸ் அதை விசாரிச்சாங்க அப்படின்னா அது குற்றம் சொல்லுவாங்க குறை சொல்லுவாங்க போலீஸே போலீஸை பாதுகாக்க நினைக்கிது ஏன்னா அடிச்சு கொண்டது போலீஸ் தானே அப்ப அந்த அடிப்படையில் தான் போலீஸ் விசாரணையை மாற்றி சிபிஐக்கு கொடுத்தாரு முதலமைச்சர் அதையே இவர் என்ன சொன்னாரு சிபிஐ என்பது யாரு ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவை அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு பின்னாடி நீங்கள் ஏன் போய் ஓடி ஒளியறிங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சரை பார்த்து கேட்டாரா இல்லையா இன்னைக்கு நான் அதை திருப்பி கேட்குறேன் விஜய் அவர்கள் சிபிஐ என்பது ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய கைப்பாவை என்று தெரிந்தும் ஏன் அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைப்பாவையான சிபிஐக்கு பின்னாடி போய் ஒளியறிங்க ஏன் உச்சநீதிமன்றத்தில் அசராக்கருக்கு வேணால் சிபிஐ தான் வேணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறீங்க அப்போ நீங்கள் பாஜகவுக்கு பின்னால் ஒளிய ஆரம்பிச்சிட்டீங்களா அதனால தான் ஹெச்ராஜாலேருந்து உங்களை ஜோசப் விஜயின்னு சொன்ன இருந்து அண்ணாமலையிலேருந்து நைனா நாகேந்திரலேருந்து தமிழிசையிலேருந்து தேசிய பாஜக வரைக்கும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறாங்களா உங்கள் கூட்டு அம்பலப்பட்டு போச்சு விஜய் இவர் மட்டும் இல்லங்க இந்த வழக்கு போட்ட ஆதவ் அர்ஜுனா இவர் சிபிஐ குறித்து என்ன தெரியுமா சொன்னாரு முடியுமா சிபிஐ சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்க சொல்றது சிபிஐ சிபிஐ கேட்பது ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் தள்ளி போடுறதுக்கு தாங்க இதை மக்கள் மன்றத்தில் மறைக்கிறதுக்கு தாங்க அப்படின்னு சொன்னால் அதே ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு சிபிஐ வழக்கை வேண்டும் என்று மனு தாக்கல போய் பண்ணுறாரு அப்போது இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் மீது தவறு இருக்கிறது அது மக்கள் மன்றத்தில் தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக தான் ஆதவ் அர்ஜுனா இதை எப்படியாவது சிபிஐக்கு மாற்றினா பாஜக உதவியோட இதை அப்படியே இழுத்தடிச்சுட்டே போயிடலாம் மக்கள் மன்றத்தில் நாளடைவில் மறந்துடுவாங்க மறந்துருவாங்க மறதி நோய் எல்லாருக்குமே இருப்பதை காரணம் காட்டி சிபிஐ கேட்கிறாரா இந்த ஆதவ அர்ஜுனா அப்படின்றது தான் நான் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு அப்ப இந்த ரெண்டு பேரும் சிபிஐ குறித்து பாஜக குறித்து ஆர்எஸ்எஸ் குறித்து சொன்ன அந்த வாக்குமூலத்துல இருந்து இன்னைக்கு மாறுபடுவது ஏன் இதுல நீதிபதி சொன்னதெல்லாம் நீக்கணுமா என்னங்க அவர் தப்பா சொல்லிட்டாரா உண்மையை தானே சொன்னாங்க நாட்டு மக்கள் என்ன பேசுறாங்களோ அதை தான் நீதிமன்றமும் அன்னைக்கு எதிரொலிச்சுச்சு நான் கேட்கிறேன் நீதிபதி சொன்னதை நீக்கணுன்னு சொல்றீங்களே நீதிபதி சொன்ன முதல் பாயிண்ட் தப்பிச்சு ஓடுனீங்களா இல்லையா அது என்ன பொய்யா உண்மை தானே இது வரைக்கும் பொறுப்புணர்வு ஏற்றுக்கொண்டீங்களா இல்லையா வீடியோ வெளியிட்டீங்க அதுல கூட நான் பொறுப்பு மன்னிப்பு அப்படின்ற வார்த்தையை நீங்க கேட்கவே இல்லை அப்போ இந்த பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி உங்கள்கிட்ட இல்ல மயங்கி விழுதுறாங்கன்னு தெரிஞ்சும் ரெஸ்பான்சிபிலிட்டியா நீங்க வந்து அந்த பிரச்சாரத்தை நிறுத்தவே இல்லை மயங்கி விழுகுறாங்கன்னு சொல்லி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அந்த பிரச்சாரத்தை நீங்க நிறுத்தவும் இல்லை மேன்மேடு டிசாஸ்டர் ஆமா உண்மைதான் உங்களை பார்க்க தான் எல்லாரும் வந்தாங்க தான் எல்லாரும் மயங்கி விழுந்தாங்க அப்படின்றது அந்த ரசிகர்களே வெளிப்படையாக சொல்றாங்க விஜய பார்க்க தாங்க நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இது மேன்மேட் என்பது உண்மைதான் காவல்துறை வந்து மெத்தனமா இருக்காங்க நாங்க அமைதியாக இருக்க முடியாதுன்னு சொல்லி நீதிபதி சொன்னாரு இதில் என்ன தப்பு இருக்குது உங்கள் மீது எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறாங்க காவல்துறை தான் இதை நாங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீதிபதி சொன்னார் அப்ப நீதிபதியை குறை காணுவதற்கு கூட உங்களுக்கு குறைஞ்சபட்ச தகுதியே இல்லை அவர் சொன்ன உண்மையான விஷயத்தையெல்லாம் பொய்ன்னு சொல்லி நீங்க நிரூபிக்க முய முயல்றீங்க உங்கள் மீது ஏதாவது குற்றச்சாட்டு சொன்னாவே அது உங்களுக்கு கலங்கமா இருக்கே நாப்பத்தோரு உயிர்கள் போயிருக்கே அவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய கலங்கி போயிருப்பாங்க எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்காத உங்களை ஒரே சொன்னா மட்டும் உங்களுக்கு கோம் வருவது ஏ அப்போ உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை கண்டிப்பாக அதிகபட்ச ஃபைனுடன் தள்ளுபடி பண்ண வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கு சரி இது ஒரு வழக்காக இன்னொரு வழக்கை இவங்க எவ்வளவு பெரிய கோமாளிகள் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிக்காரர்கள் அப்படின்றத இன்னொரு வழக்கு அம்பலப்படுத்துதுங்க அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க எங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லைன்றாங்க உயர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்றாங்கல்ல ஆனால் இவங்க கட்சியைச் சேர்ந்த கார்த்திபன் அப்படின்ற வழக்கறிஞர் இவங்க கட்சியுடைய உறுப்பினர் வரு ஒரு மனுவிலே குறிப்பிட்டு இருக்கிறார் இவர் வந்து என்ன தெரியுமா மனு போட்டிருக்கிறாரு சென்னை உயர் நீதிமன்றத்தில் மாவட்ட கலெக்டர் மாவட்ட எஸ்பி மாவட்ட டிஎஸ்பி அந்த கரூருடைய இன்ஸ்பெக்டர் இவங்க நான்கு பேரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு மனுவை இந்த கார்த்திபன் அப்படின்ற வழக்கறிஞர் தாக்கல் பண்ணியிருக்கிறார் எவ்வளவு பெரிய வேடிக்கையை பாருங்க ஒரு பக்கம் யாருமேல நம்பிக்கை இல்ல இன்னொரு பக்கம் அதே நீதிமன்றத்தில் போய் இன்னொரு மனு எதற்காக இப்படி மனு மேல மனு தாக்கல் பண்றீங்க அன்னைக்கே நான் ஒரு விஷயத்த சொன்ன வீடியோல ஒரே நாளில் இவ்வளவு வழக்குகளை ஒரே நீதிமன்றம் அது விடுமுறை அமர்வு விசாரிச்சு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அப்ப இவ்வளவு தூரத்திற்கு வழக்கு படுவதற்கான காரணம் என்ன அது மட்டும் இல்ல இந்த மனுவுல அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு பதிலாக தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு அதாவது கார்த்திபன் என்ற வழக்கறிஞர் அவர் தாவே இருக்கிறார் இருந்தும் தன்னுடைய கட்சி பெயர் கூட அவருக்கு தெரில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டதெல்லாம் நான் வந்து ஒரு குறையாக சொல்ல வரல ஆனா ஒரு வழக்கறிஞர் கட்சியில் இருந்தும் அவருக்கு கட்சி பெயரே தெரியல அப்படின்னா அந்த அளவுக்கு ஈடுபாடே இல்லாம ஏதாவது ஒரு மனுவை நாமளும் போடணும் விளம்பரத்துக்கு நாமளும் ஒரு மனுவை போடணும் அப்பதான் தான் உடைய பார்வை நமக்கு கிடைக்கும் இல்ல மனு மேலே மனு போட்டு மக்கள் எந்த எந்த கேஸுன்னே தெரியாத அளவுக்கு குழம்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் தாவேக்கா மனுக்கள் போட்டி போட்டுக் கொண்டு போடப்படுகிறதா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா அப்போ எல்லாவற்றிலுமே இந்த விஜய் கட்சி மக்களை குழப்பக்கூடிய கூடிய நிலையை மட்டும்தான் அவங்க எடுக்கிறாங்க கரூர் சம்பவம் தொடர்பாக எந்த வழக்கையும் போடலை புசியானந்த் முன்ஜாமீன் வழக்கு போடுகிறார் என்று சொல்கிறார் அவரும் போட்ட மாதிரி தெரியல நிர்வாகிகள் எங்க இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல இந்த பத்து நாட்களாக அந்த மக்களை நேரில் போய் பார்க்கவே இல்லை குழப்பத்திற்கும் கான்ஸ்பிரசி தேருக்கு மட்டும் விடாமல் இன்னைக்கு மனு மேல மனு போடுவதை பார்க்க முடியுது எங்க கட்சி இதுல சதி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆதவ அர்ஜுனா இந்த மனுவிலேயே தாக்கல் பண்றாரு அப்படின்னா எந்த அளவுக்கு இன்னமும் இவங்க கான்ஸ்பிரசி தேரியை எடுத்து கையில வச்சிருக்கிறாங்க இன்னும் இவங்க திருந்தல அப்படின்றதற்கு இதெல்லாம் உதாரணமா இருக்கு ஒரே உச்ச நீதிமன்றத்தினை உயர் இவங்க தாக்கல் பண்ண இந்த மனு என்பது விஜயையும் தாவேக கட்சியும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அம்பலப்படுத்தி விட்டுருச்சு அப்படின்றதான் என்னுடைய பார்வை அஸ்ராக்கருக்கு அவர்கள் தலைமையிலான இந்த விசாரணையை கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் ரத்து செய்து விடக்கூடாது உறுதியாக சிபிஐக்கு இந்த வழக்கு போய்விடக்கூடாது சிபிஐக்கு போனால் விஜயபாஸ்கரை எப்படி சிபிஐ காப்பாற்றியதோ அதே போல் விஜயும் காப்பாற்றுவார்கள் இது விஜய்க்குமே நல்லது கிடையாது பாஜகவை நம்பி போன யாருமே உருப்பட்டதாக வரலாறு கிடையாது இன்னைக்கு ஓபிஎஸ்லேருந்து செங்கோட்டை இருந்து இந்த பட்டியலை அடுக்கிக்கிட்டே போனா அந்த வரிசையில் விஜய் இணைந்து தன்னுடைய ரசிகர்களை பாஜகவிடம் சரணடையை வச்சிடாதீங்க உங்களுடைய இமேஜ பாதுகாப்படம் நீங்க சிறைக்கு போகக்கூடாது உங்களுக்கு எந்த பாதுகாப்பு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக உங்களுடைய ரசிகர்களை நீங்க காவி சிந்தனை உள்ள ரசிகர்களாக மாத்தி விடாதீங்க அப்படின்றதா என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை நன்றி